Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மேக்ரோனி அது எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். நான் வந்து ஒரு கடாயில் வந்து உப்பு போட்டு மேக்ரோனியை இப்போ நான் வந்து எனக்கு தேவையான அளவு நான் போட்டு வைக்க போகிறேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்கிற தண்ணியிலையும் போடலாம், இந்த மாதிரியும் போடலாம். கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நான் நல்ல அளவு தண்ணியாக ஊற்றி நான் பாருங்கள் போட்டேன். நல்லா பாருங்கள், சூப்பராக பொல பொல பொலன்னு. அதில் நான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினேன். எண்ணெய் ஊற்றுனதுனால தான் அது வந்து ஒட்டாமல் நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை நல்லா வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வடைச்சட்டியில் போட்டு நல்லா வடிகட்டிக்கலாம். தண்ணியே இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதோட நீங்கள் வந்து அப்படியே வந்து கொஞ்சோண்டு பச்சை தண்ணியும் போட்டு அப்படியே இது பண்ணிக்கலாம், ஆற விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து அந்த சூடுதன்மை போய் நல்லா கூலிங் தன்மை வந்துடும். அதுக்காண்டி தான். பாருங்கள், இப்போ கடாயை வச்சுருக்கேன். கடாயை வச்சுட்டு சோம்பு போட்டிருக்கேன். வெறும் சோம்பு மட்டும்தான், நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20 சின்ன வெங்காயம் போல் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வெடிக்கட்டும். வெடித்ததுக்கப்புறம் நம்ம அதை போட்டு காமிக்கலாம். இப்போ லைட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த சமயத்தில் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நான் மேக்ரோனியே நிறைய விதமாக செய்வேங்க. அது பிரியாணி மாதிரி, அப்புறம் தக்காளி சாதம் மாதிரி, இஞ்சி பூண்டு போடணுன்னா போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இஞ்சி பூண்டு போடாமல் சும்மா சிம்பிளான மசாலா வச்சு அவசரத்துக்கான மேக்ரோனி இது ஸ்கூலுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சமயம் நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ வதங்கிடுச்சு. இப்போ நான் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். அதாவது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு கறி மசாலா தூள், கொஞ்சோண்டு உப்பு. இதை வந்து நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு தான் அதில் அரைச்சிக்கேன். அதனால் பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக ஒரு தூள் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டுட்டு லைட்டாக பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் மசாலா கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதனால தான். இப்போ இந்த மசாலாவெல்லாம் பச்சை வாடை போகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம வடிகட்டி வச்சுருந்த நம்ம மேக்ரோனியை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, சூப்பராக இருக்கும். பாருங்கள், நான் கிண்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போயே பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது.
பாருங்கள், சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக எவ்வளோ அழகாக வந்திருக்கு. எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சோண்டு மட்டும் உப்பு பத்தாமல் இருந்த மாதிரி சொன்னிச்சு எங்கள் பாப்பா. நான் உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். சூப்பரான சிம்பிளான மசாலா இது. சின்ன குழந்தைங்க கூட உரப்பு அவ்வளோவா இருக்காது, கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி சிம்பிளான வீடியோஸ்லாம் நிறைய நான் போட்டிருக்கேன். அவசரத்துக்கு டக்குன்னு நம்ம போட்டுடலாம். சில பேர் சொல்லுவாங்க சுடுதண்ணி கொதிக்க வைக்கணும், அதுக்கு நிறைய ப்ராசஸ். அப்போல்லாம் இல்லைங்க, வடச்சட்டியில் வைங்க, தண்ணியை ஊற்றுங்க, இதை போடுங்க, கொஞ்சோண்டு உப்பு எண்ணெயை மட்டும் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றுனாலே பிரியாதுங்க, சூப்பராக வரும். அதுவும் நல்ல ப்ராசஸ் தான், ரொம்ப லாங்காக இருக்கும். இது ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். சிம்பிளான நம்மளோட மேக்ரோனி ரெடி. மசாலா சிம்பிள் மசாலா வச்சு நம்ம பண்ணிக்கலாம். என்னோடய ஃபோன் கேமரா கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், அதனால் அப்படி இருக்குது. பட் வந்து டீப்லைட் இல்லை, சின்ன பல்பு போட்டு தான் இது பண்ணுறேன். அதனால தான் உங்களுக்கு இப்படி வெளிச்சம் கம்மியாக தெரியுது. மற்றபடி இங்கே நான் நேரில் பார்க்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி என்னோடய சேனல்ஸ்லாம் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.